ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நண்பர் வீட்டுக்கு வந்திருக்கோம். அவருக்கு வீட்டில் வந்துட்டு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரு டூ ஃபீட்டில் வந்து ஒரு டேங்க் வந்து செட் பண்ணியிருந்தோம். இப்போ அந்த டேங்க் வந்து என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்க்க தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த டூ ஃபீட் டேங்க்கு. நல்லா வந்து கண்டிஷன் ஆகி வந்திருக்கு போல இருக்குது. வாவ், செடியெல்லாம் கூட நல்லா க்ரோத் ஆகிருக்கு. தண்ணியோட கண்டிஷனும் நல்லா இருக்குது. நல்லா வந்து சிஓ டூ வந்து வந்து அப்ளை பண்ணியிருக்காப்புல. நல்லா வந்து க்ரோத் ஆகி சூப்பராக வந்திருக்கு. ஃபிஷ்களை பாருங்களேன், எவ்வளோ ஜாலியாக பொறுமையாக நல்லா இருக்குது. ஃப்ரண்ட்டில் கூட வந்து அந்த புல்லெல்லாம் வந்து நல்லா வந்து க்ரோத் ஆகி வந்திருக்கு. டேங்க் நல்ல கண்டிஷனாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதுக்கு இதை பற்றி உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள்.